என் பேர் டாக்டர் ஜட்டார் ஆனந்த், கோயம்புத்தூர் சேர்ந்தவன். நாங்கள் புதுசாக ஒரு ப்ராடக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இந்தியாவில் உலகத்திலே யாரும் பண்ணாத ஒரு அருமையான product, ஆட்டோமேட்டிக் அயர்னிங் அண்ட் ஃபோல்டிங் machine. இந்த கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா I2 company. நாங்கள் 5 வருடமாக இந்த ஃபீல்டில் இருக்கோம். Innovative industries, I2 company innovative industries. நாங்கள் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டுமே இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம் இது வரைக்கும். ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் அயர்னிங் ஃபோல்டிங் மிஷின். இதோட பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபேப்ரிக். ஏன் அப்படின்னா டாக்டர் ஃபேப்ரிக் அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த அயன் பண்ணுற விஷயத்தையே வந்து புதுசாக புதுமையாக மாற்றிருக்கோம். எதுக்காக மாற்றிருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அயனிங் பார்த்தீங்கன்னா ஒருத்தர்னால வந்து 125 150 கிளாஸ் தான் பண்ண முடியும் அயனிங் பண்ணுறவங்களுக்கு. அது வெயிட் இருக்குது. அது மூலம் வந்து அவனால் வந்து நிறைய வியாதிகள் இதுலேயே வந்து அயன் பண்ணும்போது ஹீட்லேயே நிறைய வியாதிகள் ஆகும். அவங்களோட லைஃப்பில் வந்து அந்த 10 வருஷம் 20 வருஷம் வேலை செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா வெரிகோஸ் வெயின்ஸ் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. இது ஒரு தீர்வு பண்ணுறதுக்காக ஒரு விவசாயம் எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு வரும்போது நம்ம ஏர் உழுதுட்டு இருந்தோம், கையில் தான் பண்ணிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. ஆனால் இந்த ஃபீல்டில் வந்து இது வரைக்கும் யாருமே வந்து ஒரு வித்தியாசமாக வந்து பண்ணவே இல்லை. நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க, நிறையா ஃபெயிலியர் ஆச்சு. ஏன் எங்களுக்கு கூட நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணி 1.5 வருஷம் ஆச்சு. 1 வருஷம் போய்ட்டு ஆர்என்டி பண்ணோம். ஆர்என்டியில் வந்து எங்களுக்கு சக்ஸஸே வரல. நாங்கள் ஃபஸ்ட்டு கொண்டு வந்த ப்ராடக்ட் மார்ச் பிப்ரவரி மாதம் கொண்டு வந்தோம். அந்த ப்ராடக்ட்டுமே ஃபெயிலியர் தான். ஸோ நாங்கள் வந்து இதை தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். என்னோட company I2 company plus Ego smart solution. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ் அண்ட் சிவா, மொத்தம் நாங்கள் 3 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சது தான். இதை வந்து ஒரு 1.5 வருஷமாக ஆர்என்டி பண்ணி பயங்கர கஷ்டப்பட்டு நிறையா பிரச்சனைகள் வந்து நாங்கள் வந்து எங்களால் வந்து இது சரியாக சர்வைவல் ஆக முடியாமல் அப்புறம் வந்து கொண்டு வந்தது தான் நம்ம இந்த அற்புதமான ப்ராடக்ட். லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 100% நமக்கு வந்து அயனிங்கோட தரத்தையும் அயனிங்கோட இதையும் வந்து ரொம்ப அற்புதமாக கொண்டு வருது. இது வந்து சட்டை, பேண்ட்டு, சாரி, சுடிதார் எல்லாமே வேஸ்ட் எல்லாத்தையும் அயன் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இதில் வந்து கரண்ட் போய் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் செய்கிறது. கரண்ட்டில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து 10 மணி நேரம் ஓடிச்சுன்னா 330 kV அப்படின்னா 30 யூனிட் வரைக்கும் பிடிக்கும். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது 5 யூனிட் பிடிக்கும். அதுக்கப்புறம் போக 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 எவ்ரி ஹவர் வந்து ரன் பண்ணிட்டே இருக்கும்போது 3 யூனிட் ஆவரேஜாக பிடிக்கும். ஸோ கரண்ட் கன்சப்ஷன் வந்து நமக்கு 3 யூனிட் தான் நம்ம கணக்கு வச்சுங்க ஆவரேஜாக. இது வந்து மெத்தட் பார்த்தீங்கன்னா 3 டைப்ஸ் ஆஃப் மெத்தட். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டீமில் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் கொடுத்துருக்கோம். தண்ணி வந்து நீங்கள் 20 லிட்டர் கேனில் நீங்கள் இது வச்சா போதும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஸ்டீம் உள்ள வந்து உங்களுக்கு போயிடும். ஃபஸ்ட்டு ஸ்டீம் அயனிங் நடக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் அயனிங் நடக்கும். மூணாவது வந்து ஃபோல்டிங். இந்த ரெண்டு அயன் பண்ண பாடு ஃபோல்ட் பண்ணி கையில் கொடுத்துடலாம் நம்ம. ஸோ ஒரு துணி அயன் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து 1.25 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். பேண்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் இருந்தால் போதும், பேண்ட்டை நம்ம அயன் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு 50லேருந்து 90 துணி வரைக்கும் அயன் பண்ணலாம். 2 பேர் இருந்தால் போதும், மேன் பவர் 2 பேர் இருந்தால் போதும். நம்ம வந்து ஒரு பிக்கப் டெலிவரி பண்ணிவிட்டு கொண்டு வந்து அவங்களே வந்து அயனிங் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பண்ணால் உங்களுக்கு வேலை முடிஞ்சுது. ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 330 கிலோ தான் வருது உங்களுக்கு. 330 கிலோவில் நீங்கள் 10க்கு 16 இடம் இருந்தால் போதும். 10 by 16 இடம் இருந்தால் போதும். இந்த பிஸ்னஸ் வந்து அற்புதமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். 10 by 16 வந்து நீங்கள் அந்த மிஷினோட இதே வந்து 10 by 12 வரும். மீதி 2 by 4 வந்து நீங்கள் வந்து 4 by 4 வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து நம்ம பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக அதை இன்டீரியர் பண்ணால் போதும். மற்ற உள்ளே வந்து இன்டீரியர் பண்ண தேவையில்லை. இது ஒரு அருமையான பிஸ்னஸ் வாய்ப்பு கொடுக்குற ஒரு அருமையான ப்ராடக்ட் அது. ஸோ இப்போ நம்ம ஏன் இது பண்ணுறோம்னா இன்ஸ்டன்ட் அயனிங்காக தான் பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் இதை ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறேன். நான் வந்து நான் கல்யாணத்துக்கு ஒரு போகிறதுக்காக வந்து அயன் பண்ணுறதுக்காக ஒரு துணி எடுத்துகிட்டு போனேன். எனக்கு ஒரு செட் வேணும் அப்படின்னு கிட்டத்தட்ட 5 அயன் பண்ணுறவங்ககிட்ட போனேன். 5 பேருமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா துணி நிறையா இருக்குது, நீங்கள் எனக்கு கஸ்டமரே கிடையாது, உடனே அயன் பண்ண முடியாது. 50 ரூபா தரேன்னு சொன்னால் அப்பவும் அயன் பண்ணல. அப்போ என்ன விஷயம் நடக்குதுன்னா, அதாவது குயிக்காக நம்ம டெலிவரி பண்ணுற ஒரே காரணத்துக்காக, எதுவுமே குயிக்காக பண்ணால் தான் நமக்கு வந்து அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். டெலிவரி பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், இதை இன்ஸ்டன்ட் அயனிங் நம்ம பண்ணலான்னு முடிவு பண்ணி நான் கொண்டு வந்தோம். நீங்கள் எங்களோட ஷோரூம் எங்கே போனாலும் சரி 3 நிமிஷத்தில் உடனே அயன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது இன்ஸ்டன்ட் அயனிங். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து அயனிங் நீங்கள் இது கொடுத்தீங்கன்னா 30 நிமிஷத்துலேயே உங்களுக்கு துணியை வந்து அயன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு இன்ஸ்டன்ட் அயனிங், குயிக் அயனிங் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கொடுக்குறோம். அது போக வந்து எங்களோட டெலிவரி டைம் பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு மேலே டெலிவரி டைமே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு வந்து மிஷின் வந்து துணி வந்து ஃபைனல் பண்ணி கொடுத்துருவோம். எனி காஸ்ட் நம்ம வந்து அந்த டைம் வந்து மிஸ் பண்ணவே கிடையாது. ஒன் டேயில் டெலிவரி பண்ணுறது நம்மளோட ப்ராஜெக்ட். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷின் வந்து ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா 3,61,000 வருது ஒரு மிஷினோட காஸ்ட் ஃபுல் டேக்ஸோடு சேர்ந்து. இப்போ நம்ம 20 ஃப்ரான்ச்சைசி போட்டிருக்கோம். இனி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இதில் வருமான வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் 3000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய்க்கு நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அந்த அளவுக்கு அருமையான வருமான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து கம்பெனி இனி வந்து இந்தியாவில் யாரும் பண்ணாத அரோமா அயனிங்னு ஒன்று கொடுத்துருக்கோம். இதாவது இந்த ironing, speed ironing, instant ironing, one டேயில் கூட நம்ம பண்ணுறதோட இதில் அரோமா அயனிங்னு கொடுக்குறோம். இதில் வந்து குழந்தைங்க, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் யார் அத்தனை பேர்த்துக்குமே இதில் இந்த சட்டையை வந்து நம்மளோட ஃப்ராக்ரன்ஸ் கெமிமைல், ரோஸ்மேரி, 18 இன்க்ரீடியன்ஸ் பண்ண ஒரு அற்புதமான ஒரு மெமரி இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் அரோமாவில் வந்து இதில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அரோமா அயனிங் கொடுக்குறோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணால் குழந்தைங்களோட மெமரி வந்து 30லேருந்து 50% இன்க்ரீஸ் ஆகுது. ஏன் நம்ம அதை கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எல்லா குழந்தைங்களும் செல்ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது இல்லை, கேம்ஸ் விளையாடுறாங்க, டிவி பார்க்குறாங்க. அது போக வந்து அவங்களோட எண்ணங்கள் ஃபுல்லாக நிறைய வந்து இந்த டிவி இதுலேயே போகுது. இப்போ நம்ம ஒரு லைட் பார்க்குறோம், லைட் பார்த்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது திரும்பி நம்ம ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். நமக்கு யாருக்கும் தெரியாது, படுத்து தூங்கும்போது கூட அது வந்து நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கும். அதே டிவியை நம்ம பார்த்துட்டு படுத்தா ரிஃப்ளெக்ட் ஆக தெரியாது. உள்ள நம்மளோட எண்ணங்கள் பூரா வந்து என்ன ஆகும், உங்களுக்கு மைண்ட் வந்து ரீஃப்ரெஷ் ஆகவே ஆகாது. இந்த நம்மளோட அரோமா அயனிங் மூலிமா இது ஷர்ட் போடுறதுனால அது 1 hour அந்த ஸ்மெல் இருந்தால் போதும், உங்கள் மைண்டு உங்களோட மூளையை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணி பெரிய லெவலில் மார்க்கையும் அவன் அந்த பசங்களோட எண்ணங்களையும் மாற்றுது. அது போக வந்து லாங் லாங் அப்படிங்கிற ஒரு ஹெர்பல் வந்து நம்ம அரோமாவில் யூஸ் பண்ணுறோம். இந்த ஹெர்பல் வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைங்க, அதாவது குழந்தைகளை பெரியவங்களோட எண்ணங்களை வந்து பயங்கரமாக வந்து மாற்றி அவங்கள வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கொண்டு போகுது. இதான் நம்ம ப்ராடக்டோட ஹைலைட்ஸ். இது அரோமா ஏன் தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, அரோமாங்கிறது வந்து எதுக்காக தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஸ்பீடில் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு நம்மளே ஏரியாமே அந்த ஸ்மெல் தெரப்பி மூலியமாக நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் படிக்கிறோம். பட் நிறைய இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கோம். இது வெறும் லாங் லாங்கிற பெஸ்ட்டு இது சொல்கிறேன். கெமிக்கல் ரோஸ் உள்ளே போட்டிருக்கோம். பட் 18 இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கோம் அதில்.
ஸோ இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக் ஸ்டீம் அயனிங் 8 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கும். நீங்கள் அதை தண்ணி போக போக ஆட்டோமேட்டிக் வந்துட்டு இருக்கும். ஸ்டீம் வந்து உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு வரும். அதை சட்டை வந்து ஸ்டீம் வாங்கும்போது உங்களுக்கு தெரியும், நீராவி, அதாவது நீராவி வெள்ளாவி வெளுத்தது போல் இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு நீராவி ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்டீம் ஆயிரும். அடுத்தது வந்து ஹீட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து ஹீட் வந்து உள்ளே ப்ரொடியூஸ் ஆகும். அதுக்குள்ளேயே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டில் வந்து ஒரு 120 டிகிரி 150 டிகிரி வரைக்கும் வைக்கலாம். நம்ம மினிமம் வந்து இதில் 70 டிகிரியும் பண்ணிக்கலாம், 150 டிகிரி வச்சுக்கலாம். நம்ம உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஹீட்டில் வந்து நெக்ஸ்ட் வந்து அயன் ஆகும். அடுத்து ஃபோல்டிங் நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் ஃபோல்ட் பண்ண போய் மறுபடியும் டைம் விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அயனிங் வந்துடும். ஷர்ட்டு, பேண்ட்டு, சாரீ எல்லாமே பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் 3,60,000 ஆகுது. இந்த கான்டாக்ட் பண்ணணும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9345667602 நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க. உலகத்திலேயே ஃபஸ்ட்டு ஆட்டோமேட்டிக் அயனிங் ஃபோல்டிங் மிஷின் பண்ணி நம்ம தயாரித்தது நம்ம மட்டும்தான். Coimbatore, this is made in கோயம்புத்தூர்னு சொல்லுவாங்க. Made in India, make in Coimbatore, சரிங்களா? இந்த மிஷினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காப்பிரைட் நம்ம வந்து இந்த நேமும் சரி, இந்த மிஷினோட அந்த இதுவும் காப்பிரைட் வாங்கியிருக்கோம். அதனால் வந்து பேட்டர்ன் வாங்கியிருக்கோம். அதனால் இது யாருமே வந்து காப்பி பண்ண முடியாது நம்மளை தவிர. இதுதான் நம்ம பிஸ்னஸ். இது வந்து நம்ம தான் பெரிய லெவலில் கொண்டு போக போகிறோம்.